இது வரைக்கும் திருவண்ணாமலையில் வாழ்ந்த எந்த ஒரு தலைமுறையும் இப்படி ஒரு தண்ணியை பார்த்தே இருந்திருக்காது. நாம் இப்போ அத்தனை பேரையும் போய் குறை சொல்கிறோம், உங்களை யாரா அங்கே போய் உட்கார சொன்னது, உங்களுக்கு இதெல்லாம் தேவைதான்? அவங்கள குத்தி காட்டுற நேரம் இது கிடையாது. உசுரை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துருக்க இந்த ஒரு பையனை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. ஒரே ஒரு செகண்டு, ஒருவேளை ஒரு செகண்டு அந்த பையன் லேட் பண்ணியிருந்தான்னா சொல்லியிருக்க முடியாது. இது அத்தனையும் அவன் மேலே கொட்டி உள்ளுக்குள்ளே எவனும் பக்கத்தில் வர முடியாத அளவுக்கு போயிருந்திருக்கும். இப்போ ஒரு ஏழு உசுறு மண்ணுக்குள்ளே போணுச்சு இல்லையா? அந்த ஏழு உசுருக்கு எதனால இப்போ செத்து போனோன்னு உண்மையிலே தெரியாது. தூங்கிட்டு இருக்கப்ப தூங்கிட்டு இருக்கப்ப ஒட்டு மொத்தமாக வீட்டோட சேர்த்து உள்ளுக்குள்ளே மண்ணுக்குள்ளே புதைச்சிருச்சு. ஒன்றும் இல்லை, இது எல்லாம் முடிஞ்சு நிலச்சரிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மண்ணுக்குள்ள ஒரு ஹேண்டிகேப்ட் ஐயா ஒருத்தர் உள்ளுக்குள்ள கையை விட்டு கையை விட்டு ஏதாச்சும் கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருக்காரு. அது யாரை தேடுறாரு? உண்மையில ஆளை தேடுறாரா இல்லை பொருளை தேடுறாரா? எந்த ஒரு இடத்துல நம்ம இந்த சுச்சுவேஷனை வெளியிலேருந்து ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுறோம் சார். கமெண்ட்ஸு கமெண்ட்ஸ்னால் என்ன? நம்மளோட ஒவ்வொருத்தரோட ஒப்பீனியன். ஆனால் அந்த சுச்சுவேஷனில் உள்ளுக்குள்ளே வெளியில் தரையில் கீழே இருக்கிற இந்த இடத்துல எவ்வளவு தண்ணி பாருங்கள். அந்த தண்ணி இப்போ மேலேந்து ஓடி வருது அப்படின்றப்ப எதையுமே தாக்கு பிடிக்காத ஒரு நிலைமையில தான் அந்த நிலச்சரிவு அப்படின்றது வருது. அட்லீஸ்ட் இந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன், சின்ன இன்ஃபர்மேஷன் எங்கேயாச்சும் யாராச்சும் ஒரு அலர்ட்டு சார் இந்த மாதிரி வரும், அதை வந்ததுக்கப்புறம் நம்ம ஓடி போயிட்டு எல்லாத்தையும் சொல்கிறோம் இல்லைங்களா? இங்கே வருது அங்கே வருது, இதுக்கு பத்திரமா இருங்க, அங்கே இங்கிட்டு அப்புறம், அதாவது இது இறங்கி நிலச்சரிவுன்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறம்தான் அத்தனை பேரையுமே அப்புறப்படுத்துறதுக்கான வேலைகளை பார்க்குறாங்க சேஃபாக. ஒருவேளை அந்த கல் உருண்டு வரலன்னு வைங்கள, அத்தனை பேர் இன்னமும் அங்கே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு யாரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல, அவங்களும் எதுக்கும் பயப்பட போகிறதில்ல. இப்படி ஒரு சம்பவம் நடக்குன்னு யாருக்கு தெரியும்? இது அத்தனையும் இப்போ இங்கே குறை சொல்கிறதுல எங்கேயுமே கிடையாது. ஏன்னா போன உசுறு போனது தான். இங்கே எவ்வளோ பேருக்கு வீடு போச்சு, எவ்வளோ பேருக்கு பைக்கு போச்சு, எவ்வளோ பேருக்கு கையில் வச்சிருந்த காசு போச்சு, இதை பற்றி யாருக்கும் எந்த கவலையும் கிடையாது. எதையாச்சும் ஒன்று நம்ம சொல்லணுமேன்றதுக்காக அந்த இடத்துல இருந்து பாருங்க சார். அவங்க இடத்துல இருந்து அதை பார்த்தா மட்டும்தான் அந்த வலி வேதனை என்னன்றது. ஓரமாக நம்ம உட்கார்ந்துருக்கோம் பார்த்தீங்களா? அதான் இங்களுக்குள்ளே உட்காந்துருக்கப்ப ஏரிக்குள்ளே வீடு கட்டினா உங்களுக்கு அப்படி தாண்டா இருக்குன்றப்ப நமக்கு எப்படியெல்லாம் எரிஞ்சிச்சு. அவங்க மட்டும் என்ன சும்மாவா கடை வாங்கி திருடியாக கொண்டாந்து வச்சுருப்பாங்க? அவங்களும் உழைச்சி தானே எல்லாத்தையும் செஞ்சுருப்பாங்க.
ஒரு வார்த்தை முன்னெச்சரிக்கையை எதையாச்சும் கொடுத்துருந்துருக்கலாம். ஒரு எச்சரிக்கை வரும் போகும். எதை பற்றியும் கவலைப்படாமல் வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஓடி ஓடி போய் உதவி பண்ணுறதுல யாருக்கு புண்ணியம் இருக்க போகுதுன்னு தெரில. போனது போனது.